வணக்கம் மாணவர்களே, அனைவரும் நலமா? இன்று ஆசிரியர் உங்களுக்கு இயற்கை ஒலிகளை பற்றி சொல்லித்தர போகிறேன். வாருங்கள், இன்றைய பாடத்தினுள் செல்வோமா? இயற்கை ஒலி என்றால் என்ன? யாருக்கு தெரியும்? ஆம், இயற்கை என்றாலே அழகுதான். ஆனால் அவ்வியற்கையை ரசிக்க வைப்பது அவ்வியற்கையில் இருந்து வெளிவரும் ஒலிகளே. அவை காற்றின் ஓசை, நதியின் ஓசை, இன்னும் பல ஓசைகள் நம்மை சுற்றி நாம் அன்றாடம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். முதலில் இப்படத்தை பாருங்கள். ஒரு தென்னை மரம், நான்கு தென்னை மரங்கள் சாய்ந்து சாய்ந்து காற்றிற்கு ஏற்ப தன் உடலை வளைத்து கொடுக்கிறது. இந்த ஓசையை கேட்பதற்கு நாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இம் ஓசை நம் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆம், இதுதான் காற்றின் ஓசை. கா இற்று காற்று, கா இற்று காற்று. இது என்ன படம்? ஆம், இந்த இட வானத்தை பார்ப்பதற்கு மிகவும் மேகமூட்டமாக இருக்கிறது. இந்த சூழலை கண்டால் என்ன நடக்கும் என்று கூறுங்கள். ஆம், இன்னும் சற்று நேரத்தில் மழை தூரப் போகிறது. இதன் மழையின் ஓசையும் நாம் கேட்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கும். மேகமூட்டங்கள் கலைந்து ஓடும் பொழுது அந்த ஓசையை கேட்பதற்கும் மிகவும் மனதிற்கு இதமாக இருக்கும். மே க மு இ ட இம் மேகமூட்டம். மே க மு இ ட இம் மேகமூட்டம். தொடர்ந்து இது என்ன படம்? ஆம், இப்படத்தை பார்ப்பதற்கே நமக்கு பயமாக இருக்கிறது. இதுதான் மின்னல். மின்னல் வரும்பொழுதே உடன் எப்பொழுதும் இடியும் நமக்கு வரும். இந்த இரு சத்தங்களும் நமக்கு மிகவும் பயத்தை உண்டாக்கும். மின்னல் சத்தத்தை நாம் மி இடியின் சத்தத்தை மிகவும் நமக்கு பயத்தை உண்டாக்குவதால் நாம் எப்பொழுதும் பயந்த தோற்றத்திலேயே காணப்படுவோம். மி ந இல் மின்னல். மி இன் ந இல் மின்னல். இறுதியாக இப்படத்தை பார்ப்பதற்கு நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. காலையிலே சூரியனின் ஒளி நம் மீது படுவதால் நமக்கு நம் உடலுக்கும் மிகவும் ஆரோக்கியமான ஒரு விஷயம். எனவே காலையிலேயே சூரிய ஒளி நம் மீதை படுவதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லது. காலையில் சூரியன் உதிக்கும் பொழுது நம்மை சுற்றியுள்ள இயற்கையின் ஒளியை கேட்பதற்கு அன்றைய பொழுது நமக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். எனவே காலையிலேயே எழுந்திருப்பது மிகவும் நல்லது. சூ ரி ய ஒ லி சூரிய ஒளி. சூ ரி ய ஒ லி சூரிய ஒளி. நன்றி மாணவர்களே. இன்றைய பாடத்தில் நீங்கள் மிகவும் அருமையாக வாசித்தீர்கள். ஆசிரியருடன் மிகவும் ம- மனமகிழ்ச்சியுடன் பாடத்தில் பங்கு பெற்றீர்கள். நன்றி.